அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, வரலாற்று பேரறிஞர் இப்னு குதாமா அவர்கள் அத்தவ்வாபீன் என்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே வரக்கூடிய ஒரு தகவல், இப்னு ரபிஅத் தமீமி என்கின்ற ஒரு இமாம் அவர்கள் கூறியதாக இந்த தகவலை பதிவு செய்கிறார்கள். ஓர் ஊரிலே ஒரு மனிதன் இருந்தான். கான ரஜுலுன் முக்பிலுன் அலல் மஆசி, எப்போது பார்த்தாலும் ஏதாவது சில மார்க்கத்துக்கு முரணான குற்றச் செயல்களை செய்து கொண்டே இருப்பார் அவர். அவரை பார்த்த மாத்திரத்திலே தெரியும் இவர் குற்றங்களுக்கும் சமூக விரோத செயல்களுக்கும் பெயர் போனவர் என்று. யார் சொல்லியும் அவர் கேட்கவில்லை, திருந்தவில்லை. ஒரு நாள் அவருடைய மனைவி அவருடைய உள்ளம் உருகத்தக்க அளவில் சில அறிவுரைகளை கூறினார். அதை கேட்டு அந்த மனிதருடைய மனம் இளகியது. திருந்திவிடலாம் என்று முடிவெடுத்தார். பிறகு அவர் திருந்துவதன் அடையாளமாக, எந்த சமூகத்தில் இருந்து கொண்டு நான் இந்த குற்றங்களை செய்தேனோ அந்த சமூகத்திலிருந்து என்னை நான் விலக்கிக் கொள்கிறேன் என்று அவர் விலகி பாலைவனத்தின் வழியாக எங்கோ கால் போன போக்கிலே போய்க் கொண்டிருந்தார். ஒரு திறந்த வழி, மிகப்பெரிய திறந்த வழி, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் மனிதர்கள் யாரும் இல்லை. அவர் வாய் திறந்து கத்தினார், அலறினார். எனக்காக இறைவனிடம் பரிந்து பேச யார் இருக்கிறார்கள்? இறைவா, இந்த பாவியின் குற்றத்தை மன்னித்துக்கொள் என்று நான் மாத்திரம் கேட்டுக்கொண்டே இருப்பதை விட எனக்காக வேறு யாராவது சேர்ந்து கேட்க வேண்டும். ஆனால் என்னை பார்த்தாலே எல்லோரும் சமூக விரோதி என்றல்லவா ஒதுங்கி ஒதுங்கி போனார்கள். இப்போது நான் தன்னந்தனியாக வந்து பாலைவனத்திலே நிற்கிறேன். வானமே, எனக்காக இறைவனிடத்தில் நீ பரிந்து பேசுவாயா? நிலமே, பூமியே, எனக்காக இறைவனிடத்திலே நீ பரிந்து பேசுவாயா? கண்ணுக்கு தூரத்திலே தெரிகின்ற மலைகளே, எனக்காக நீங்கள் பரிந்து பேசுவீர்களா? வானவர்களே, இறைவனுக்கு அடிமை சேவகம் செய்கின்ற வானவர்களே, இறைவனுக்கு அணுக்கமானவர்களே, நெருக்கமானவர்களே, எனக்காக நீங்கள் பரிந்து பேசுவீர்களா என்று அவர் மன்னிப்பை வேண்டி உளமுருகி கத்தினார். அந்த பாலைவனத்தில் அவருடைய குரலை கேட்பார் யாரும் இல்லை. திடீரென்று அவர் சக்திக்கு மீறி கத்தியதனால் மயக்கமுற்று விழுந்து விட்டார். கொஞ்ச நேரத்தில் ஒரு மலக் வானவர் ஒருவர் அங்கே வந்தார். தண்ணீரை தெளித்து அவரை எழுப்பினார். எழுப்பி சொன்னார், இறைவனின் தூதனாக நான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். கது கபிலல்லாஹு தௌபத்தக், அல்லாஹ் உன்னுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான், நீ நல்வாழ்த்துக்களை பெற்றுக்கொள், அபுஷிர் கது கபிலல்லாஹு தௌபத்தக், அல்லாஹ் உன்னுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டான் என்று கூறினார். அப்போது அந்த மனிதன் கேட்டான், எனக்காக பரிந்து பேசியது யார்? இந்த பாலைவனத்தில் ஆள் அரவமற்ற இந்த நிலத்தில் தன்னந்தனி மனிதனாக நின்று கொண்டு நான் உரக்க கத்தினேனே, மலைகளுக்கு அது கேட்டதா? வானத்துக்கு கேட்டதா? நிலத்துக்கு கேட்டதா? யார் எனக்காக இவர்களில் பரிந்து பேசியவர்? மலக்குமார்களா? யார்? எனக்கு தெரிய வேண்டும் என்றார். அந்த மலக்கு சொன்னார், உன்னுடைய இதயத்தில் எழுந்த அச்சம், ஹஷ்யதுக ஷஃபாத் லக, உன்னுடைய அச்சம்தான் உனக்காக இறைவனிடத்திலே பரிந்து பேசியது என்று சொன்னார். அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், இன்னல்லதீன ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். இறைவனின் மீதான அச்சத்தால் நாம் செய்த குற்றச் செயல்களுக்கு இறைவன் நம்மை தண்டிக்க தொடங்கினால் என்ன ஆகும் என்று நடுங்கி யார் இறைவனுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்களோ என்று நல்லடியார்களை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் புகழ்ந்துரைக்கின்றான். அச்சம் அவனுடைய உள்ளத்தின் உணர்வு, அதுவே அவனுடைய உள்ளத்தின் உணர்வே அவனுக்காக பரிந்து பேசியது என்று இறைவன் சொல்லி அனுப்பியிருக்கின்றான் என்று சொன்னால் இறைவனுடைய கருணையை என்னவென்பது. இன்னொரு தகவல், சஹீஹ் முஸ்லிம் என்கின்ற புகழ்மிக்க நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தகவல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நல்ல வியாபாரி, மரணத்தின் வாசல் அருகே வந்து விட்டான். மரணப்படுக்கையிலே கிடக்கின்றான். தன்னுடைய ஆண் பிள்ளைகளையெல்லாம் அழைத்தான். பிள்ளைகளே பிள்ளைகளே, நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட தந்தையாக இருந்தேன் என்று கேட்டான். பிள்ளைகளெல்லாம் சொன்னார்கள், குந்த ஹைர அபின், உங்களுக்கு என்ன குறை, மிகச்சிறந்த தந்தை அல்லவா, எங்களுக்கு எவ்வளவு சொத்துக்களை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கின்றீர்கள், ஒரு கடன் கூட எங்களுக்கு நீங்கள் விட்டு போகவில்லையே, சமூகத்தில் எவ்வளவு பெரிய செல்வாக்கு எங்களுக்கு, இப்படிப்பட்ட உங்களை நாங்கள் என்ன குறை சொல்ல முடியும், நீங்கள் சிறந்த தந்தை என்று தந்தையை முகத்துக்கு நேராக பாராட்டினார். அவர் சொன்னார், மரணத்தின் வாசல் அருகே வந்து விட்டார் அல்லவா, அவர் சொன்னார், நான் உங்களுக்கோ நல்ல தந்தையாக இருந்தேன், ஆனால் இறைவனுக்கு மோசமான அடிமையாக இருந்து விட்டேன். எனவே பிள்ளைகளே, எனக்கு ஒரு உபகாரம் செய்யுங்கள், எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள். வழக்கமாக முஸ்லிம்கள் இறந்தால் அவர்களை குழி தோண்டி புதைத்து கண்ணியமான முறையிலே மண்ணை தூவி அடக்கம் செய்வார்களே, அப்படி செய்யாதீர்கள். அப்படி செய்தால் இறைவன் என்னை மீண்டும் எழுப்புவான். எழுப்பி என்னிடத்திலே, ஏன் நீ உலகத்தில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாய்? உலகமே சதம், வியாபாரமே நோக்கம், பிள்ளைகளின் திருப்தியே பெரிது என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நீ வாழ்ந்து விட்டாயே, உன்னை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை மறந்து இறை வணக்கத்தில் நீ ஒரு காலம் கூட நீ ஈடுபட்டதே இல்லையே, இறைவனை மறந்தே விட்டாயே என்று கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? எனக்கு இறைவனை சந்திக்க அச்சமாக இருக்கிறது, இறைவனுடைய கேள்விகளை எதிர்கொள்ள எனக்கு பயமாக இருக்கிறது பிள்ளைகளே. எனவே சிறந்த தந்தை என்று நீங்கள் கருதுகின்ற இந்த தந்தைக்கு ஒரு உபகாரம் செய்வீர்களா என்று கேட்டார். என்ன தந்தையே சொல்லுங்கள், இதை கூட நாங்கள் செய்ய மாட்டோமா என்றார்கள் பிள்ளைகள். தந்தை சொன்னார், என்னை நீங்கள் அடக்கம் செய்யாதீர்கள், மாறாக என் உடலை நான் இறந்த பிறகு எரித்து விடுங்கள், எரித்து என்னை சாம்பலாக்கி விடுங்கள். அந்த சாம்பலின் ஒரு பகுதியை அலையடிக்கும் கடலில் கொண்டு போய் கரைத்து விடுங்கள். சாம்பலின் இன்னொரு பகுதியை காற்று, சூறாவளி காற்று வீசி அடிக்கின்ற நாளில் காற்றோடு காற்றாக கலந்து விடுங்கள். அப்படி கலந்தால் எங்கனம் இறைவன் என்னை ஒன்று திரட்டி என்னை உயிர்ப்பிக்கப் போகிறான்? எனவே நான் காற்றோடு கரைந்தவனாக, கடலில் கரைத்த பெருங்காயத்தைப் போல நான் கரைந்து காணாமல் போய்விடுவேன். இறைவனை சந்திக்க எனக்கு அச்சமாக இருக்கிறது. நான் மண்ணோடு மண்ணாக வேண்டும், காற்றோடு கரைந்து போக வேண்டும். கடலலை நீரில் நான் மூழ்கடிக்கப்பட்டவனாக ஒன்றுமில்லாதவனாக போய்விட வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னார். நல்ல தந்தை. இறந்த பிறகா அவர் பேச்சை கேட்காமல் இருப்பார்கள்? காசா பணமா? சரி என்று அவர் இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்யவில்லை, மண்ணறை தோண்டி அடக்கம் செய்யவில்லை. மாறாக தந்தை சொன்னதைப் போலவே அவரை எரித்து, அவர் சொன்னதைப் போலவே கடலில் சாம்பலின் ஒரு பகுதியை கலந்தனர், மற்றொரு பகுதியை காற்றிலே தூவி விட்டனர். விஷயம் முடிந்து போய்விட்டது. எல்லாம் வல்ல இறைவன் தன் பேராற்றல் கொண்டு, தன்னுடைய பெருஞ்சக்தியை கொண்டு காற்றுக்கு உத்தரவிட்டான், சாம்பலை திரட்டி தாருங்கள் என்று. கடல் அலைகளுக்கு உத்தரவிட்டான், சாம்பலை திரட்டி ஒரு இடத்திலே குவித்து வையுங்கள் என்று. எல்லாம் குவிக்கப்பட்டது. எழுக என்றான். அந்த அடியார் உயிரோடு எழுந்து நின்றார். இறைவனுக்கு முன்னால் நடுநடுங்கி கொண்டு நின்றிருந்தார். இறைவன் கேட்டான், ஏனப்பா இப்படி செய்தாய் என்று. அதற்கு அவர் சொன்னார், உனக்குத்தான் தெரியுமே இறைவா, நான் நல்லவன் இல்லை, பிள்ளைகளுக்கு நல்ல தந்தை தான், உனக்கு நான் நல்ல அடிமை இல்லை. எனக்கு பயமாக இருக்கிறது, உன்னை சந்திக்கவே எனக்கு அச்சமாக இருக்கிறது, நீ கேட்கிற கேள்விகளுக்கு எனக்கு பதில் சொல்வதற்கு தெம்பில்லை, நான் குற்றவாளிதான், அந்த பயத்தில் தான் நான் இவ்வாறு செய்ய தூண்டினேன் பிள்ளைகளை என்று சொன்னார். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், நான் உன்னை தண்டிப்பேன் என்கிற பயம் உனக்கு இருந்ததா? நான் நல்லவன் இல்லை என்று உனக்கே தெரிந்து விட்டதா? அந்த அச்சத்தால் என்னை நீ அஞ்சினாய் அல்லவா? அந்த அச்சத்தின் காரணமாக உன்னை மன்னித்து விட்டேன், உன் பிள்ளைகளையெல்லாம் நான் ஒன்றுமில்லாமல் செய்து விட்டேன், போ, உனக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது என்று கூறினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வாழ்வில் இறை அச்சம் ரொம்ப முக்கியமானது. நாம் செய்யக்கூடிய குற்றங்களை சட்டத்தின் கண்களில் இருந்து மறைக்கலாம். நீதிமன்றத்திலே பொய் சாட்சிகளை வைத்து நான் குற்றமற்றவன் என்று நிரூபித்து விட்டு வெளியிலே வந்து விடலாம். சமூகத்தில் தன் செல்வாக்கை பயன்படுத்தி ஒரு மனிதன் தன்னுடைய குற்றமுகத்தை மறைத்து பசுந்தோல் போர்த்திய புலியை போல நல்லவனாக நடித்து நாடகம் ஆடலாம். ஆனால் இறைவனிடத்தில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அந்த அச்சம் உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால் நீங்கள் தவறு செய்ய மாட்டீர்கள். அந்த அச்சத்தினால் இறைவனின் மன்னிப்பு கூட உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இறையச்சத்தோடு வாழ்வதற்கு நாம் முயல வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.